ஹாய் காய்ஸ், நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல்ல அவசரமா வந்த வேலை வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்காக நம்ம பார்க்க போறோம். நோட்டிபிகேஷன் பொறுத்த வரைக்கும் சத்தமே இல்லாம வந்திருக்கு. இந்த ஜாப் விண்ணப்பிச்சீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். நம்ம சேனல் ஆல்ரெடி நோட்டிபிகேஷன் போட்டாச்சு. இது விண்ணப்பிக்கக்கூடிய வீடியோ. உங்களுக்கு சம்பளமா பதினெட்டாயிரம் ரூபாய் கொடுக்க போறாங்க. வேலை கன்ஃபார்மு. இனி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாய்ப்பை விட்டுட்டீங்களா எலெக்ஷனுக்கு அப்புறமேட்டுக்கு தான். இன்னும் சிக்ஸ் மந்த்துக்கு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணணும். மறுபடியும் நோட்டிபிகேஷன் வந்தாலும் வரலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயர் எப்படியும் ஆயிரும். எலெக்ஷன்ல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாலும் சரி, இதே அரசு இருந்தாலும் சரி, அமைச்சர் எல்லாமே சேஞ்ச் ஆகி உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து நீங்கள் வேலைக்கு விண்ணப்பிக்கும் போது ஒன் இயருக்கு பக்கமாக ஆயிரும். ஸோ இப்போ கிடைச்சிருக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. நோட்டிபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை நீங்கள் பாருங்க. பார்த்துட்டு விண்ணப்பிக்கிறதுக்கான வீடியோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்து அதுபடி விண்ணப்பிங்க. இது மாதிரி பயனுள்ள தகவலும் தெரிஞ்சுக்க நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நாம வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பார்க்கலாம். இந்த ஜாப் நேம் பொறுத்த வரைக்கும் ஒன் ஸ்டாப் சென்டர்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. இது பெண்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வரக்கூடிய ஒரு திட்டம். அதில் பெண்கள் மட்டும் தான் விண்ணப்பிக்க முடியும். ஸோ திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கவங்க மட்டும் தான் விண்ணப்பிக்கணும் நோட்டிபிகேஷன் கொடுத்துட்டாங்க. அதனால திருவள்ளூர் மாவட்டமாக இருந்தால் உங்களுக்கு பெஸ்ட்டு. ரைட் சைடில் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டிக்கிங்க. அடுத்து பாருங்க, அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தா போஸ்ட் என்ன போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறீங்க, மல்டி பர்பஸ் ஒர்க்கா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் ஒர்க்கரா என்னன்னு போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருப்பாங்க. அது என்ன எலிஜிபிள் அதை பார்த்து நீங்கள் விண்ணப்பிங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் எந்த பிளேஸுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்க, நோட்டிஃபிகேஷனில் திருத்தணி திருவள்ளூர் ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அது எங்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து உங்களுடைய நேம் பொறுத்த வரைக்கும் கேப் லெட்டர்ல எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாத எழுதிக்கங்க. அடுத்து ஜெண்டர் கேட்டிருக்காங்க. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபீமேலுங்கிறது எழுதிக்கங்க. டேட் ஆஃப் பர்த் கேட்குறாங்க, அது எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாத எழுதுருங்க. எழுதிட்டு அடுத்து ஏஜ் என்ன கம்ப்ளீட் ஆகிதோ அதை போட்டுக்குங்க. அடுத்து உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையான்னு சொல்லி கேட்குறாங்க. கல்யாணம் ஆயிருந்தா நீங்க மேரின்னு எழுதிக்கங்க, இல்லைன்னா நாட் மேரின்னு எழுதுருங்க. அடுத்து உங்களுடைய ஹஸ்பண்ட் நேமோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட் நேமோ இல்லை கார்டியன் நேமோ கேட்குறாங்க. ஏதாவது ஒன்று டிக்கெட் இந்த இடத்துல பேர் எழுத சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்களோட இது நேஷனாலிட்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் சொல்லி எழுதிங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இந்த போஸ்டிங்க்கு என்ன கேட்டிருக்காங்களோ அந்த குவாலிஃபிகேஷனோட எக்ஸ்ட்ரா படிச்சிருந்தாலும் ஓகே, கம்மியாக படிச்சிருக்கக்கூடாது. ஸோ அது என்னங்கிறது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுங்க. டென்த்து டுவெல்த்து டிகிரி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எழுதுனா சீட் பத்தலைன்னா அடிஷனலாக ஒரு சீட்டில் எழுத சொல்லி கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி தான் எக்ஸ்பீரியன்ஸும் உங்களுக்கு நிறைய இடத்துல ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா அடிஷனல் சீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா போட்டு எழுத சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் ப்ரைவேட்டில் வேறு ஏதாவது டெம்பரரியா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒர்க் பண்ணிக்கலாம், ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணிக்கிறேன் எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுருங்க. அடுத்துதான் உங்களுடைய அட்ரஸ் ஃபார் the communication. உங்களுடைய அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக அந்த இடத்துல எழுதுங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பின்கோடு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியம். அதனால வந்து பின்கோடு வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. கான்டாக்ட் நம்பர், உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாத எழுதுருங்க. அடுத்து வந்து பாருங்க, இமெயில் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இந்த இடத்துல தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடி எழுதிக்கங்க. Aadhaar certification, work shop, training ஏதாவது போய்க்கிறீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் போயிருந்தா எழுதுங்க, இல்லைன்னா விட்டுருங்க, கம்பல்சரி கிடையாது. அடுத்து கொடுத்துருக்காங்க பாருங்க, இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் கரெக்டாக அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லணும். அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, என்னங்கிறது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்குங்க.
ஏன்னா இந்த ஜாப் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு வேறு ப்ராஃபிட் ரிலேட்டடாக போகக்கூடாது. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பார்த்து நீங்கள் சிக்னேச்சர் ஆஃப் the candidate உங்களுடைய சைன் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுங்க. சைன் போட்டு லெஃப்ட் சைடில் பிளேஸ் அண்ட் டேட்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுங்க. போட்டிங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் இவ்வளோ தாங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இவ்வளோ தான் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா பூர்த்தி செய்யறது. அடுத்து நோட்டிஃபிகேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துங்க, எந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க, என்ன கண்டிஷன்ஸ் என்னன்னு. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல வேலை வாய்ப்பு தகவலை நம்மளுடைய Trending Jobs channel மட்டும்தான் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டே இருக்கிறீங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரே ஒரு லைக் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.